Hi hello வணக்கம் மக்களே, இது உங்கள் DustBin Pedia. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியலை, june fifteen இன்னைக்கு world elder abuse awareness day. தமிழில் சொல்லணும் அப்படின்னா வயசானவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதி, தவறான விஷயங்கள், தீங்கு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் எதிரான விழிப்புணர்வு தினம் தான் இன்னைக்கு. வயசானவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் WHO, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தான் இதை ஒரு பிரச்சனையாக உலகத்தோட கவனத்துக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் the International Network for the Prevention of Elder Abuse அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் மக்கள்கிட்ட இதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஜூன் பதினஞ்சாம் தேதியை world elder abuse awareness day அப்படின்னு உருவாக்குறாங்க. இதில் முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் சார்ந்த மற்றும் உளவியல் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பாலியல் பிரச்சனைகள் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டு அனாதையாக்கப்படுறது. நம்ம ஊர்லேயே எவ்வளோ செய்திகளை கேள்விப்படுறோம். கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குன அப்புறம் சொத்தெல்லாம் தன்னோட பேருக்கு எழுதி வாங்கிட்டு பெற்றவங்களை கைவிடுறது, வயசாயிருச்சு வச்சு பராமரிக்க முடியலன்னு சொல்லி முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுறது, வயசானது தானே இது என்ன பண்ண போகுது அப்படின்னு ஏமாற்றி அவங்களோட உடைமைகளை எடுத்துக்கிறது, இன்னும் மோசமாக வயசானவங்க கூடன்னு பார்க்காம அவங்கள்ட்ட பாலியல் தொல்லை கொடுக்கறது. சில பேர் வயசானவங்கள வீட்டிலலாம் வச்சு பார்த்துப்பாங்க, ஆனால் கொஞ்ச நேரம் கூட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாங்க. அவங்களோட நிறைய குறைகளை கேட்க மாட்டாங்க, அவங்கள ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க. இதுவுமே அவங்கள உளவியலாக பாதிக்கக்கூடிய ஒரு புறக்கணிப்பு தான். இப்படி ஏராளமாக சொல்லிகிட்டே போகலாம். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கும் ஒரு நாள் இந்த இளமை இருக்காது. இந்த விழிப்புணர்வை மக்கள் அடையிறதுக்காக தான் இப்படி ஒரு நாளை வச்சுருக்காங்க. இந்த நாள் வெறும் நாளாக மட்டுமே இருந்துடக்கூடாது.
ஏன்னா வேறு யாரும் பார்க்குறவங்க இல்லை.
ம்
அதனால தான் நான் ஹோமில் வந்து சேர்ந்தேன்.
யாரும் கிடையாது எனக்கு.
ம் பிள்ளைங்க பேரெல்லாம் பார்த்துக்குவாங்க.
பேரன் இருக்கிறான், அவன் போ அம்மா கூட அப்பா கூட இருக்கிறான்.
ம்.
எங்கள் பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்கய்யா. என்னை ஒருத்தர் இட்டாந்து இங்கே விட்டுட்டாங்கய்யா. எனக்கு இந்த இடமே தெரியாது, நான் வந்துட்டேய்யா.